மேரேஜ் டே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். நாளைக்கு நீங்க லீவ் போடுறீங்க. சாம்பாரை தட்டில் ஊற்றியபடி உத்தரவிட்டாள். என்ன? ஓ, லீவா? எதுக்கு? யாராவது விஐபி வராங்களா? ஆமாம், நாம இணையறதுக்கு காரணமாயிருந்த விஐபி. யாரு? தரகரா? என் கேலிக்கு முறைத்தான். நாளைக்கு நம்ம கல்யாண நாள், 10வது ஆனிவர்சரி. நிறைய திட்டம் போட்டிருக்கேன். முதல்ல கோயில், அப்புறம் ஹோட்டல், டின்னர், சினிமான்னு ப்ரோக்ராம் வச்சிருக்கேன். முக்கியமான ஒன்று விட்டுட்டியே. கண் சிமிட்டல் புரிந்து வெட்கப்பட்டா. நாளைக்கு லீவு நீங்க. ஓகே. உத்தரவு. காலையிலே ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் சொல்லிடலாம். இப்போ ஏதும் அட்வான்ஸாய் உண்டா? வலியாம போய் கை கழுவுங்க. காலையில் ஃபோன் வந்தது ஹெட் ஆஃபீஸிலிருந்து. ஃபாரின் டெலிகேட்ஸ் விசிட், எங்கள் எம்டியும் வருகிறா. திடீர் ப்ரோக்ராம் மாறுதல். இன்றும் நாளையும் மூச்சுட முடியாது. ஏமாற்றத்தில் முகம் தொங்கி போன நீலாவின் புலம்பலை மீறி என் காதில் விமானத்தின் சத்தம். ஓடினேன் ஏர்போர்ட்டுக்கு. பாவம் நீலா. 6.25 அடி உயரத்தில் கஷ்புஷ் ஆங்கிலத்தில் 2 பேர் வந்தன. அவர்கள் முன் எங்கள் எம்டி மிகவும் குள்ளமாக தெரிந்தார். மதியம் 12 மணிக்குள் ஆபீஸை தலைகீழாக மாற்றி புத்தம் புது பொலிவை கொண்டு வந்தேன். புது ப்ராடக்ட் கொலாபரேஷன் கான்ஃபரன்ஸ் காலில் மீட்டிங். எம்டி ராஜ மரியாதை கொடுத்தார் அவர்களுக்கு. பாலிஎத்திலின் பைபர் என்று சிறிய ப்ரொஜெக்டர் மூலம் அந்த வெள்ளைக்காரன் தங்கள் ப்ராடக்டை விளக்கி கொண்டிருந்தான். அல்வாவை வாய்க்குள் போட்டு மெல்வதைப் போல ஆங்கிலத்தை மென்று கொண்டிருந்தான் வெள்ளைக்காரன். எனக்குள் அடிக்கடி நீலாவின் முகம் தோன்றி மறைந்தது. பாவம் அவள் எவ்வளவு ஆசையாய் திருமண நாளை கொண்டாட திட்டமிட்டிருந்தாள். என்ன செய்வது, பிரைவேட் கம்பெனி, அதிலும் பிரான்ச் மேனேஜர் நான். சம்பளம் கொடுக்கும் அளவுக்கு உழைப்பையும் கொடுத்தாக வேண்டுமே. It is very useful in chemical industries. Our product plays a vital role in. அல்வாவை இன்னும் வேகமாய் மென்று கொண்டிருந்தான். சடக்கென கான்ஃபரன்ஸ் கால் லைட் எரிந்தது. முடித்து விட்டான் டெமான்ஸ்ட்ரேஷனை. How is it? MD என்னை பார்த்தா. ஓகே. ஒப்பந்தம் கையெழுத்தானது. எம்டியும் வெள்ளைக்காரர்களும் கைகுலுக்கிக் கொண்டன. நாளை மதியம் 2 மணிக்கு பிளைட். அதற்குள் ரிப்போர்ட் தயாரித்தாக வேண்டும். ரிப்போர்ட் எழுத வேண்டுமென்றால் அந்த ப்ராடக்ட் பற்றியும் சாதக பாதகம் பற்றியும் உள்வாங்கி யோசிக்க வேண்டும்.
பிஏவை அழைத்தேன். பம்பரமானது ஆபீஸ் முழுவதும். இரவு 9 மணியாகிவிட்டது. அன்றைய கச்சேரி முடிய. முத்துக்கள் ரெடி. நாளை காலை வந்ததும் கோத்து விட்டால் போதும். கொத்து கொத்தாய் இருந்த விவரங்களை சேர்த்தால் ரிப்போர்ட் ரெடி. நல்ல ப்ராடக்ட் என்றுதான் தோன்றியது. நிச்சயம் கம்பெனியின் மதிப்பு உயரப்போகிறது ஷேர் மார்க்கெட்டில். முரளி, புரிஞ்சதா எல்லாம்? நாளைக்கு வந்தது நீங்களும் அனுபமாவும் இந்த ரிப்போர்ட்டை லேசர் பிரிண்டில் அழகாய் புக்லெட் மாதிரி தரணும். காலையில் 11 மணிக்கு என் டேபிளில் இருக்கணும். நிம்மதியாய் மூச்சு விட்டேன். மூளைக்கு ஓய்வு கிடைத்ததும் மனசு விழித்து கொண்டது. நீலா சாப்பிட்டாளா இல்லையா? லிவில் வீட்டிற்கு போன் செய்து கேட்டிருக்கலாமே. இந்த டென்ஷனில் அது மறந்து விட்டதே. வீட்டுக்கு போகும்போது ஏதாவது வாங்கி போகலாமா? முரளி தயங்கி நிற்பது கண்டேன். என்ன, எதுவும் சந்தேகமா? இல்ல, அது 1 மணி நேரமாவது பர்மிஷன் வேணும் நாளைக்கு. What go to hell man, மொத்தமாகவே நின்னுக்கிறியா? டெர்மினேஷன் தான், ஜாக்கிரதை. என் டென்ஷன் வெடித்து விட்டது. முரளி சுருங்கி போன முகத்துடன் மன்னிப்பு கேட்டான். அடுத்த 10 நிமிஷத்தில் ஆபீஸை விட்டு வெளியே வந்தான். காரை எடுக்கும்போதுதான் கவனித்தேன். ஸ்கூட்டரை உதைத்துக் கொண்டிருந்தான் அவன். முரளி அழைத்தேன். பாவம், மிகவும் கடித்து விட்டேன். சின்சியர் ஆள் அவன். என்ன சார்? ஸ்கூட்டரை தள்ளியபடி அருகில் வந்தான். சாரி ரொம்பவும். ஓகே, பரவாயில்ல சார். எதுக்கு பர்மிஷன் வேணும்? நாளைக்கு என் மேரேஜ் டே. காலையிலே கோவிலுக்கு போகணும்னு மனைவி ஆசைப்பட்டான். முழு நாள் லீவு கேட்டால் தப்புன்னு தெரியும். ஆஃபீஸே தீப்பத்திக்கிட்ட மாதிரி பரபரன்னு இருக்கே, அதனால தான் 1 hour permission. நீலாவின் ஏமாற்றத்தில் தொங்கி போன முகம் நினைவில் எழுந்தது. முகம் தெரியாத இவன் மனைவி மேல் பரிதாபம் மூண்டது. Okay, enjoy your marriage day. 1 மணி நேரம் பர்மிஷன் எடுத்துக்க. வாழ்த்தியபடி கை கொடுத்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.